Siragadikka ஆசையில் முத்து மீனாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை வருமா, வேற யாருக்கும் வராதா அப்படின்னு சொல்லி கோவப்படுற எல்லாரும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாருக்கெல்லாம் அப்படி தோணுது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில் முத்து மீனாவுக்கு மட்டும்தாங்க பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு திருடிங்கிற ஒரு பட்டத்தை கட்டி அந்த ஃபங்க்ஷனில் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. முத்துக்கு செம கோவம் வந்துருச்சு. அவரு எவ்வளவோ அடங்கி அடங்கி போய் சொல்லிகிட்டே இருக்காரு, ஏங்க அப்படி ஒரு பட்ட கேரக்டர் கிடையாது என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் கேட்காம சுருதி அவங்க அப்பா ஓவரா பேசும்போது பொட்டணியில ஒரு போடு போட்டாரு. இப்போ சுருதியும் அதை வந்து பார்த்துட்டாங்க. என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, என்ன மீனா அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுன்னு சொல்லி சுருதி சொல்லியிருக்கலாம். ஆனால் சுருதி இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்லா வரமாட்டேன் வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வரலன்னா போ, அது டக்குன்னு ஒரு மைண்டில் தோணுச்சு. என்ன பிரச்சனைன்னு நீ கேட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு பக்கமாக நின்று பேசியிருந்தா பரவாயில்ல. இது எடுத்த உடனே நான் வீட்டுக்கு வரமாட்டேன், முத்து மேலே தான் தப்புங்கிற மாதிரி பேசினா அது வந்து கொஞ்சம் கோவமாக தான் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன்லேயே கூட முத்து மீனாவுக்கு இந்த பிரச்சனை வராது, ரவி மூலமாக வரும் இல்லை சுருதி மூலமாக வரும் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா கடைசியாக முத்து மீனாவுக்கே தான் இந்த பிரச்சனை வருது. எப்போ பார்த்தாலும் முத்து மீனாவுக்கு தான் பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருக்குது. பாவம் கடைசியாக லாஸ்ட்டாக சுற்றி மீனா பக்கம் வந்துருச்சுங்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. முத்து மீனாவுக்கு பிரச்சனை வராமல் இந்த ரோகிணிக்கு பிரச்சனை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லி.